ஆ அப்புறம் பாட்டு கத்துக்க வந்திருக்கீங்க. ஆ, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் கத்துக்க போறீங்களா?
இல்ல இல்ல, இதுக்கு முன்னாடி நான் பாட்டு கத்துக்கிட்டு இருந்தேன். என் திறமைக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
சார், கொஞ்சம் கூட ரசனை இல்லாத ஆளுங்க எல்லாம் காசுக்காக தான் சொல்லி தராங்க. யார் மனசால சொல்லி தரா? நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நான் சொல்லி தரேன் உங்களுக்கு எல்லாமே. ஆ, இதுக்கு முன்னாடி பாடி இருக்கீங்களா?
ஆ, பாடியிருக்கேன். எஸ்பிபி சார் கூடயும் ஜானகி அம்மா கூடயும்.
வாவ், எஸ்பிபி ஜானகி அம்மா கூட தான் பாடிருக்கீங்களா? எந்த கான்சர்ட்ல பண்ணீங்க?
கான்சர்ட்ல இல்ல, வீட்டுல கராஓகே சிடி போட்டு பாடுவேன்.
என் செப்பல் எடுத்து நானே அடிச்சுக்கணும்.
எடுத்துட்டா?
ஆ, சரி, முத நாள் கிளாஸ் பழைய பாட்டுல இருந்தே ஆரம்பிப்போம். முதல்ல நான் பாடுறேன், அதை நல்லா உள் வாங்கி நீங்க உங்க பாணியில பாடணும்.
அவ்வளவுதானே, பின்னி பெடல் எடுக்கிற பாருங்க.
மலர் கொள்ள வந்த தலைவாவா, மனம் கொள்ள வந்த இறைவாவா, கையோடு கொண்டு தோளோடு சேர்த்து கண்மூட வந்த கலையேவா.
பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா.
அட பலாப்பழம் கொட்டை என்ன?